பழம்பெரும் நடிகர் ஜெயசங்கரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்பட்டவர் தான் பழம்பெரும் நடிகர் ஜெயசங்கர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது சினிமா பயணத்தை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார் இந்த ஜெயசங்கர். இவர் ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்கு நிகரான சஸ்பென்ஸ் த்ரில் த்ரில்லர் படங்களிலே நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சினிமாவை தாண்டி இவர் அந்த காலகட்டத்திலே பல சமூக நலத்திட்டங்களையும் செய்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்ல. பின் இரண்டாயிரம் ஆண்டில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு சஞ்சய், விஜய் என இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இதில் விஜய் என்பவர் மக்களுக்கு உதவிகளை இன்று வரைக்கும் செய்து வருகிறார். அதே போல் சஞ்சய் என்பவர் விஜய் டிவியிலே ஒளிபரப்பாகும் பாக்கியலட்சுமி தொடரிலே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலே நடித்திருக்கிறாராம். தற்போது ஜெயசங்கருடைய மகன்கள் புகைப்படம் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் ஜெயசங்கருடைய மகன்களா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.